Hi, hello, வணக்கம், welcome to my channel. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முகப்பு வச்ச செயின் டைப் பற்றி பார்க்க போகிறோம்.
Six three eight five four six
first நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, முகப்பு வச்ச கலெக்ஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் வந்து ஒரு தாமரை பூவில் அழகாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
ஆ எனக்கு முழுக்க வந்து மாட்டவே மாட்டேன், எப்பவுமே இருக்க மாட்டீங்க.
செயின் டைப் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கட்டிங்கில் தாங்க கொடுத்துருக்காங்க.
ஆனா நீங்க வந்து
செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் லுக் தாங்க கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பவுன் திங்ஸில் திங்ஸில் தாங்க இருக்குது.
ஓ
பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் இது வேர் பண்ணிங்கன்னா ஒரு லைட் வெயிட் தாங்க உங்களுக்கு கொடுக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் மட்டும்தாங்க.
Hi sister.
hi பாருங்க, இது கூட வந்து நீங்கள் இந்த முகப்பு செயின் கூட வந்து தாலி தாலிக்கெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் பண்ணி தருவோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்மளோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை எனக்கு செயின் மட்டும் வேணும்னா நீங்கள் செயினாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லையா எனக்கு தாலியோட கஸ்டமைஸ் பண்ணி தாங்கன்னு கேட்டாலும் நாங்கள் அதையும் கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க.
அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு செயின் சொல்ல சொல்லுவாங்க. முறுக்கு டைப்பில் இருக்க செயினுங்க இது. இதில் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ பால்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து கோல்டு இல்லைங்க, இது வந்து ஐம்பொன் ஜுவல்லரிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. இது வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருப்பீங்க. நீங்கள் இதை சிம்பிளாகவும் வேர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து தாலி ச தாலியோட தான் வேணும்னு கேட்டாலும் நம்மக்கிட்ட அதுவும் அவைலபிளாக இருக்குங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. அடுத்து இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைன் உருட்டு டைப்பில் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து ஷைனிங் டைப்பில் தாங்க இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. பீகாக் பார்த்தீங்கன்னா அழகாக தோகையை விரிச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து அழகாக ஸ்டோன் வச்சு வச்சுருக்காங்க. White and pink colour stone தாங்க வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஐநூற்றி தொண்ணூறுபா மட்டுமே. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். இல்லையா நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட்டாக இருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க.
இந்தா இந்த ஊசல் பாக்ஸ் இறக்கி ஆமா, நம்ம பிரிக்கலாமா? தாலி தாலி.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற அடுத்த கலெக்ஷன் பாருங்க. அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா இது வந்து முகப்பு வச்சு ஸ்டோன் வச்சு ரொம்ப க்யூட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டோன் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன், ஒயிட் அண்ட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டோன் வச்சு வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இல்லையா ஸ்டோன் இல்லாமல் பிளெயினாக வேணுனாலும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு முறுக்கு டைப்பில் அண்ணாக்குடி டைப் தாங்க கொடுத்து கொடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அப்படி இல்லையா நம் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா முகப்பு வச்சு செயின் தாங்க. இதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பிங்க், க்ரீன், ஒயிட் கலர் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டிசைனில் கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டூ பால்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் தாங்க ஒர்க் ஸ்டோன் ஒர்க் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இதில் இந்த செயினில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு ஷைனிங் டைப்பில் கொடுத்து வச்சுருக்காங்க. கோல்டே தோற்று போகிற அளவுக்கு நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷனும் சூப்பராக அழகாக இருக்குது பாருங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூறுபா மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அது மூலயமா உங்கள் ஆர்டரை நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு வச்ச செயின் பார்த்தீங்கன்னா ஷைனிங் டைப்பில் த்ரீ பால்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு முறுக்கு செயின் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சாரி, இது பார்த்தீங்கன்னா அருணாக்கடி செயின் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. அடுத்த முக முகப்பு வச்ச செயின் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டிசைனில் கொடுத்து ஒரு ஃப்ளவர் மாதிரி டிசைன் கொடுத்து வச்சுருக்காங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி அம்மன் வந்து ஒரு தாமரை பூக்குள்ள அழகாக உட்காந்துட்டு இருக்க மாதிரி க்யூட்டாக இருக்குது பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயும் டூ பால்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் டைப்பில் தாங்க அந்த பால்ஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கட்டிங் சொல்லிட்டு சொல்லுவாங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் ஹாய் நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டிசைன். ஹாய் ஹாய்
அடுத்தது இந்த டிசைன் பாருங்க. இதை பார்க்கறதுக்கே எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் டிசைனில் கொடுத்து ஒரு ஃப்ளவர் மாடலில் கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா pink colour and green colour கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. செயினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி தாங்க செயினில் சுற்றி கொடுத்து வச்சுருக்காங்க. க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஒரு ரோஸ் டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க.
இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். இல்லையா நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட்டாக இருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. நம்ம கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trend space dot com. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது முறுக்கு போச்சு செயின் Saradu தாங்க சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பால்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங் லுக் தாங்க கொடுக்கும். இதுங்க வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன் இந்த முகப்பு வச்ச செயினோட உங்களுக்கு தாலியும் நீங்கள் அட்டாச் பண்ணி கேட்டிங்கன்னா எங்ககிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுனாலும் ஒரே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். அது எங்கே போயிடுச்சு? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் ஆரம் இயரிங் காம்போ செட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது பார்க்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது கோல்டு ஃபார்மிங்கில் கொடுத்து வச்சுருக்காங்க. கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க இது கொடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் இது வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் மட்டும் தாங்க கொடுக்கும். நீங்கள் இதை ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை லேயரில் கொடுத்து வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செயின் டைப்பில் அழகாக குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்து கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டிக்காக பீட்ஸ் வச்சு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன் மாதிரி கொடுத்து வச்சுருக்காங்க. நெக்லஸில் சேம் அதே டிசைனில் தாங்க ஆரமும் கொடுத்து வச்சுருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இயரிங் பார்த்தீங்கன்னா அதே டிசைனில் இயரிங் பார்த்தீங்கன்னா இலை மாடலில் கொடுத்து இதில் வந்து செயின் டைப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தாங்க.
அடுத்தது இந்த காம்போசிட் தாங்க நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கே எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதை நீங்க வந்து சிங்கிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அட்டிகை தனியாகவும் இந்த லாங் செயின் தனியாகவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஆரமாவும் நீங்க தனியா யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க சாரிக்கு வேர் பண்ணும்போது பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்குங்க. இது உங்களுக்கு டபுள் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. கீழே இருக்கிற இந்த டாலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளவர் டிசைன்ல தாங்க கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ரெண்டு சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இது ஒயிட் பிங்க் கலர் டபுள் கலர்ல வருங்க. கீழே குட்டி குட்டி பால்ஸ் உங்களுக்கு ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. மேல இருக்கிறத பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே ஃபிளவர் டிசைன் தாங்க கொடுத்துருப்பாங்க டபுள் கலர்ல.
இந்த அட்டிகை பாக்குற பாக்குறதுக்கும் இதையும் உங்களுக்கு வந்துட்டு ஃபிளா டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஃபிளா டிசைன் வந்திருக்கும். இந்த செயின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசைன்ல வந்திருக்கும். கழுத்து பகுதி பாக்கிறதுக்கே பட்டை மாடல்ல கியூட்டா இருக்கு பாருங்க. இதை நீங்க தனித்தனியாவும் வேர் பண்ணிக்கலாம், இல்ல வந்துட்டு காம்போ செட் மாதிரியும் வேர் பண்ணிக்கலாம். இது கூட பாத்தீங்கன்னா ஜிமுக்காவும் உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஆட் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். பாக்கிறதுக்கே எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுலயும் ஃபிளவர் டிசைன் வந்திருக்கும். கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிமுக்கா மாடல்ல ரவுண்டா கூட ஷேப் கொடுத்து அதுக்கும் கீழே குட்டி பால் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க காம்போசெட்டா கம்மல், ஆரம், அட்டிகைன்னு நீங்க காம்போசெட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியா வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த காம்போசெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன் ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் உருக்கள் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த தாலி பாருங்க, இது ரெண்டு ரெண்டு சைடு கீத்து தாலின்னு சொல்லுவாங்க, தென்னங்கீத்து தாலி சொல்லுவாங்க, டபுள் கென்னன் தென்னங்கீத்து தாலி சொல்லுவாங்க.
என்னங்க
அதுக்கும் பக்கத்துல உங்களுக்கு லட்சுமி காயின் வச்சு கொடுப்பாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு நிறைய உருக்கள் வேணும் அப்படின்னாலும் இங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. பாக்கிறதுக்கே இவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது நீங்க வந்து முகப்பு செயின், சாதா முறுக்கல் செயின், எந்த செயினோட கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இது பாத்தீங்கன்னா பொட்டு தாலி சொல்லுவாங்க. பாக்கிறதுக்கே எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கயிறுல எனக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி தாங்கன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இல்ல வந்துட்டு எனக்கு செயின்ல கஸ்டமைஸ் பண்ணி தாங்க அப்படின்னு சொன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இது பாக்கிறதுக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது கூட இந்த இந்த சீப்பு வேணாம், இங்க மாங்காய் சீப்பு வேணும் அப்படி சொன்னாலும் உங்களுக்கு வந்துட்டு நாங்க கஸ்டமைஸ் பண்ணி மாத்தி தருவோம். இதுக்கு மேல பாருங்க, குட்டி குட்டியா
plus two
pink colour stone வந்திருக்கு. இந்த உருக்கள் பாருங்க, இது உங்களுக்கு வந்து டைமண்ட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இந்த நாணல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் ரோ ரோல் மாடல்ல கொடுத்துருக்காங்க. இந்த ரோல் மாடல்ல உங்களுக்கு வந்துட்டு மேல டிசைனிங் வேணும்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இந்த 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 உருக்கள் வேணாம், எனக்கு பூசணி குண்டு மாடல்ல வேணும்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இதுக்கு மேல நிறைய உருக்கள் வேணும்னாலும் இங்க அவைலபிளா இருக்குங்க. நீங்க எந்த தாலியோட இந்த உருக்கள்லாம் கனெக்ட் பண்ணி தர சொன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு. வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு போடுறேன், சரிங்களா? இப்போ இப்போ லைவ் வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு நான் வீடியோ போடுறேன்.
அடுத்தது இந்த டிசைன் பொட்டு தாலி பாருங்க.
ஆ.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன் கொடுத்துருப்பாங்க உள்ள.
பார்க்கறதுக்கே எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபிளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுலயே உங்களுக்கு ஸ்டோன் மாடல் வேணும்னாலும் இங்க கிடைக்குங்க. இதோடைய நாணல் பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு கட்டிங் மாடல்ல கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே தெரியும், ரவுண்ட் கட்டிங் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா ரோல் பிளைன் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி உருக்கள் இங்க இருக்கு. உங்களுக்கு எந்த உருக்கள் வேணும்னாலும் இதுல கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த பொட்டு தாலி பாருங்க, இதுல உங்களுக்கு ஸ்டோன் வச்சிருக்கு. இது எனக்கு பிளைனா வேணும்னாலும் இங்க கிடைக்கும். முகப்பு செயின் செயின் எந்த ஒரு செயினோடையும் இதை கஸ்டமைஸ் பண்ணி தருவோம் இங்க. நம்ம கடை லொகேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு. நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trend fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நேரடியாகவும் ரிசீவ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
கிண்ண கிண்ண
அடுத்தது இந்த கிண்ண தாலி தாங்க பார்க்க போகிறோம். இதுல எனக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் கீத்து தாலி வச்சு தருவீங்களா அப்படின்னு கேட்டாலும் உண்டுங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது எந்த செயினோட நீங்க வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு க்யூட்டான லுக் தரும். பார்க்கறதுக்கு கோல்டன் மாதிரியே இருக்கும், ஆனால் கோல்டு கிடையாதுங்க, ஐம்பொன் மட்டும்தான். இதுல வர நாணல் உருக்கள்லாம் பாருங்க. இது வந்து ஸ்டோன் மாடல் வந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூசணி குண்டு மாடல் வந்திருக்கு. காசு பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர் வச்சு ஸ்டோன் வச்சு பாக்கிறதுக்கே கியூட்டா இருக்கு பாருங்க.
லட்சுமி அம்மன் போட்டிருக்காங்க.
இது உள்ள பாத்தீங்கன்னா லட்சுமி அம்மன் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த நாணல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கட்டிங் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இல்ல எனக்கு பிளைன் நாணல் வேணும்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இந்த தாலி உருக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு கிரீன் ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கிறிஸ்டின் தாலி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த டிசைன் மட்டும் இல்லைங்க, நிறைய இங்க வந்து டிசைன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் இங்க வந்து அவைலபிள் தாங்க. இங்க வந்து எனக்கு ஸ்டோன் மாங்காய் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து நாங்க மாத்தி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த மாங்காய் உருக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பாக்கிறதுக்கே எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது ஹார்ட் மாடல். இந்த தாலி செயின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் மாடல்ல வந்து உள்ள பாத்தீங்கன்னா சிலுவை கொடுத்துருப்பாங்க. பாக்கிறதுக்கே கியூட்டா இருக்கும். மேல இருக்கிற இந்த உருக்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதே நீங்க பூசணி குண்டு டிசைன் கேக்குறீங்கனாலும் இங்க அவைலபிள் தான். இதை நீங்க உருக்கள் இந்த உருக்களை நீங்க இன்னும் நிறைய உருக்கள் கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க.
இதை நீங்க வந்துட்டு முகப்பு chain, long chain, short chain எதோட கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் இங்க அவைலபிள் தாங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்க வந்துட்டு இயர்ரிங், கம்மல், இயர்ரிங், பேங்கிள், காம்போசைட், தாலி, உருக்கல்னு ஜுவல்ஸ்க்கான அனைத்துமே இங்க வந்துட்டு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம்.
தாலி நான் சொல்லுவாங்க, உருக்கள் தானே இது எல்லாம். ஹாய் சிஸ்டர்.
அடுத்தது அடுத்தது இந்த உருக்கல் மாடல் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வாழை சீப்பு மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு லட்சுமி காயின் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பாக்கிறதுக்கே உங்களுக்கு தெரியும், ஹார்ட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து எனக்கு ஸ்டோன் வச்சு வேணும்னாலும் இங்க அவைலபிள் தான். இதுக்கு மேல நீங்க நிறைய க நிறைய உருக்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னாலும் இங்க அவைலபிள் தான்.
தாலி மாடல்
மேல பாத்தீங்கன்னா
தாலி மாடல்.
கேட்டுக்கிறாங்க. ஷோ பண்ணுறோம் மேம் தாலி மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகப்பு வச்ச தாலி சரடு மேம். உங்களுக்கு பிளெயினாக வேணும்னா நீங்கள் அதுவும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. முகப்பு வச்ச தாலி சரடும் எங்ககிட்ட இருக்குது மேம்.
மேம் உங்களுக்காக தாலி ஷோ பண்றேன் மேம்.
சொல்லுவாங்களா?
இந்த டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் தான் மேம் வந்திருக்கும். பாக்கிறதுக்கே எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து மேங்கோ ஸ்டோன் சொல்லுவாங்க. இந்த மேங்கோ டிசைன்ல ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டோன் வந்திருக்கும். இதுல வந்து த்ரீ மல்டி கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா ஒயிட் கலர், கீழே பாத்தீங்கன்னா கிரீன் கலர், அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு கிண்ண தாலி சொல்லுவாங்க. கிண்ண தாலிலே குட்டி தாலியா இங்க வந்துட்டு செட் பண்ணிருக்காங்க. இந்த உருக்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் டிசைன்ல வந்திருக்கும். இதுவே நீங்க வந்து பூசணி குண்டு டிசைன்ல கேட்டாலும் இங்க அவைலபிள் தான். இந்த செயின் டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிளைனான we shape மாடல்ல ஷைனிங்கா கொடுத்துருப்பாங்க. அது உருட்டி டைப் மாடல்ல கொடுத்துருப்பாங்க. இல்ல எனக்கு வந்து அருணாக்குடி டைப்ல வேணும், உருக்கல் மா கட்டிங் மாடல்ல வேணும் அப்படின்னாலும் இங்க அவைலபிள் தான் மேம்.
முறுக்கு செயின் இருக்கு.
இது கூட எந்த தாலியா இருந்தாலும் உங்க கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இங்க பாருங்க மேம், இது கீ தாலி.
இது கீத்து தாலி சொல்லுவாங்க. இதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தர சொன்னாலும் இங்க பண்ணி தருவோம்.
அது
தெரியலையே ஒழுங்கா,
ரெண்டுத்துக்கு நடுவில் ரெண்டுத்துக்கு நடு
அதுதான் தெரியலையே. கீத்து தாலியோட தாலியை வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கனாலும் பண்ணி கொடுப்போம். இல்ல எனக்கு தொப்பை தாலி மாடல் வேணும்னாலும் இங்க அவைலபிள் தான் மேம்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாங் ஆரம் செயின் டைப் தாங்க பார்க்க போகிறோம். இது full and full stone work தாங்க இதில் கொடுத்து வச்சிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக இருக்குது. Full and full stone work தாங்க இதில் கொடுத்து வச்சிருக்காங்க. கீழே டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு அன்னப்பறவை டிசைனில் தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. தோகையை விரிச்சிட்டு இருக்க மாதிரி ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா பிங்க் ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி கொண்டு பீட்ஸ் வச்சு அதுலேயும் ஸ்டோன் ஒர்க் தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்கள் இதை கூட வந்து உங்களுக்கு ஆரம் இல்லை நெக்லஸ் அந்த மாதிரி காம்போ செட் வேணுனாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு எது வேணும்னு நினைச்சாலும் நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க.
Rate rate rate.
Show பண்ணுறேன் மேம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் ஒர்க்கில் ஃபங்க்ஷன் ஒர்க்கில் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்பவே. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுபா மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். இல்லைன்னா நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கடை நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot new trends fashion dot com. இது கூட நீங்கள் எந்த செ எந்த ஒரு டாலர் செயினாக இருந்தாலும் கேட்டாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்க. ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்டோன் ஒர்க்கில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டாலர் செயின் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த டாலர் செயினில் அழகான ஒரு செயின் கோத்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை லேயரில் கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் தாங்க கொடுத்து கொடுத்து வச்சுருக்காங்க செயின் டைப்பில். இந்த செயின் வேண்டாம், எனக்கு வேறு செயின் கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தாங்கன்னு கேட்டாங்களும் எங்கள் கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த செயின் கூட டாலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு அம்மன் லக்ஷ்மி அம்மன் அழகா அமர்ந்திருக்க மாரி நல்லா கியூட்டா அழகா இருக்கு பாருங்க.
ஹலோ,
இதுல பாத்தீங்கன்னா கீழே டாலருடைய கீழே பாத்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் டிசைன்ல கொடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே மேடம், லைவ் ஓடிட்டு இருக்கு, சொல்லுங்க மேடம்.
பிங்க், ஒயிட் கலர், கிரீன் எல்லாமே ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க.
சொல்லுங்க மேடம்.
நீங்க இது சிம்பிள் வேர்க்கெல்லாம் வேர் பண்ணிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ஒரு செயினை வாங்கி நீங்க வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் மட்டும்தாங்க.
ம் ம் ஆ ஓகே, சொல்லுங்க.